Hello friends, நான் உங்கள் கல்பனா. இப்போ வந்து நம்ம குழிப்பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு தாளிப்பு போடணும். அந்த தாளிப்பில் வந்து எண்ணெய் விட்டுருக்கணும். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. நான் வந்து மோர் மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன் காரத்துக்கு. அந்த மோர் மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது மூணும் ஒன்றா போட்டு நல்லா வறுப்பட்டுடணும். அந்த மோர் மிளகா வந்து இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டோம்னா நம்ம அந்த குழிப்பணியாரம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். காரமே தெரியாது, நெய் வாசனை வரும் சாப்பிடும்போது நல்லா. வெங்காயம், கேரட் இது ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் பொடியாக கட் பண்ணி இதையும் ஆட் பண்ணிக்கணும். அதில் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியான குழிப்பணியாரம். இதில் வந்து ஒரு கீரை போட போகிறேன், முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை போட்டு சாப்பிட்றதால ரொம்ப நல்லது உடம்புக்கும். ஸ்கூலுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு போனால் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் குழந்தைங்களுக்கும். இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப சத்தே இல்லாமல் இருக்காங்க. கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு நம்ம மாவு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மாவில் எல்லாத்தையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பணியார கல் வச்சு அது சூடு ஏறினதும் நம்ம அதில் ஃபஸ்ட் டைம் போ போடும்போது ஒரு ஸ்பூன் எண்ணெய் அந்த அளவுக்கு விட்டுக்கலாம். செகண்ட் டைம்லாம் அந்த அளவு எண்ணெய் விட தேவையில்லை. நான் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் விட்டு காஞ்சதும் ஒரு கிளாஸ் நிறைய மாவு எடுத்து அப்படியே டக்குன்னு ஊற்றிட்டேன். ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றினா கொஞ்சம் லேட் ஆகும் இல்லைங்களா. ஒரு கிளாஸில் மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அப்படியே விட்டுனே வந்துடலாம். நான் வந்து வேர்க்கடலை எண்ணெய் தான் விட்டேன். அதில் அப்படியே எல்லோ கலரில் வந்துச்சு பாருங்கள் மேலே. அப்படியே மூடி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். அதை பாருங்கள், இப்போ நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இந்த காஸ்ட் அயன் கடாயில் நல்லா ஈஸியாக இருக்குது இது செய்கிறதுக்கு. அது மொறுமொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கோல்டன் கலரில் எல்லாமே வெந்துடுச்சு. எல்லாத்தையும் திருப்பிட்டு எல்லாம் எடுத்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்துகிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். கல்பனாஸ் ஃபுட்ஸ்லேருந்து இட்லி பொடி தான் எடுத்திருக்கேன் நான் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு. இட்லி மிளகா பொடி. அது ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் கிடைக்கும். வாட்ஸ்அப் மெசேஜ் நம்பர் ப வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த குழிப்பணியாரம். குழிப்பணியாரம்னு சொல்லலாம். முருங்கைக்கீரை, காய்கறி எல்லாம் போட்டிருக்கிறதால ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் பதில் சொல்லுங்கள்.